News TN நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் மேடம்.
என்ன அக்காக்கு இன்ட்ரோலாம் கொடு.
மேடம்
ஏரியாவண்ட எவ்வளோ ஃபேன்ஸ் தெரியுமா?
ஃபேன்ஸ் கூட வட்ட வட்டம் கொடுத்தோன்னா இருக்கும். இந்த வாட்டி நான் அவங்களே புரிஞ்சுப்பாங்க.
ஏய் சொல்றா.
News TN நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஊபிகளோட தலைவியான டாக்டர் வனஜா அவங்ககிட்ட தான் பேச போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம். இப்படி கூணா எப்படி இருக்குது? அதை விட்டு வணக்கம் பேச சொல்லுன்னா என்னடா இது?
மேடம்
டீசன்சியே இல்லாம பொறம்போக்குமா இருக்க.
யார்? நான் டீசென்சி இல்லை, நான் வந்து கொச்சையாக பேசுகிறேன்.
ஆ ஆ
மேடம் உங்கள் வாயிலிருந்து தான் நிறைய கொச்சையான வார்த்தைகளும் உரிமையிலும் பேசுகிறீங்க, கொஞ்சம் நல்லா பேசுங்க.
அப்பதான் பேசுவோம். என்ன பண்ணுவ? உங்க டேடி யாருன்னு தெரியும்ல?
ஆரம்பிச்சிடாதீங்க. இன்றைக்கெல்லாம் விடுங்க, உங்கள் டேடியை விடுங்க, உங்கள் திமுக கட்சியை விடுங்க. இன்றைக்கி வந்து பொதுவான வார்த்தைகளாக பேச போயிடுவோம்.
என்ன வார்த்தை
என்னென்னா, நீங்கள் எப்படி ஊப்பி ஆனீங்க?
அது? வந்து பெரிய ஹிஸ்டரிடா.
எஸ்டிடியா? எஸ்டிடிலாம் இல்லை, இப்போ நிறைய பேர் ஃபோனில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, வாட்ஸ்அப்பில் வீடியோ கால்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன எஸ்டிடியில் இருக்கீங்க?
நீ வந்து அந்த படம் பார்த்ததில்ல. அதுல வடிவேல் வந்து ஹிஸ்டரின்னு சொல்ல மாட்டாரு. அதுக்கு மட்டும் இல்ல, கை தட்டி சிரிச்சிங்க.
அதெல்லாம் அந்த காலம். இப்போல்லாம் வந்து ஸ்மார்ட் ஃபோன்லேயே வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
சரி வரலாறுடா.
விடுங்க. சரி விடுங்க. சரி, என்ன வரலாறு?
அஜித் நச்சாரு அந்த வரலாறு கேக்குறான் பாரு பொறம்போக்க.
ஓ அப்படியா?
இங்க பாரு, அக்கா வந்து இப்பவே இப்படி பேசுறேன்னா எங்க ஏஜ்ல எப்படி பேசியிருப்பேன்?
ம்
ஏரியாவாண்ட எதுனா ஒரு ஃபங்க்ஷன்னா நம்மளை தான் கூப்பிடுவாங்க.
ம்
ஏக்கா ஏக்கா அந்த மாதிரி ஃபங்க்ஷனை வந்து பேசி விடு அப்படின்னு.
ம்
நான்லாம் வசமா வெளுத்து விட்ருவேன். அதை பார்த்துன்னு இந்த கட்சிக்காரங்க திமுக காரங்க அங்கே சுத்தின்னு இருந்தவங்க டப்புன்னு வந்துட்டானுங்க.
ம்
ஏக்கா நீ சூப்பராக பேசுறக்கா, நாங்கள் மேடை போட்டு தருவோம், அந்த மேடையாண்ட நீ பேசின்னு காசு தருவோம், வாங்கின்னு கிளம்பிக்கலாம் அப்படின்னாங்க.
ம்
நானும் ஃபர்ஸ்ட் தப்பா போய் பேசினேன்.
ம்
பேச பேச கீழ இருந்து கிளாப்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கானுங்கோ. அது அப்படியே ஒரு மாதிரி அக்காவுக்கு புடிச்சு போய் சரி இந்த கட்சியில டிராவல் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அப்படி ஆரம்பிச்சதுதான் இந்த இதுடா.
ம் சாரி, எத்தனை வருஷமாக அந்த திமுககாண்டி பேசிகிட்டு இருக்கீங்க?
நான் அது வந்து பிறந்ததுல இருந்து பேசின்னு இருக்கேன்னு சொல்லலாம்.
அக்கா என்னக்கா பிறந்ததுலேருந்து பேசிகிட்டு இருக்கீங்க, ஒரு முன்னேற்றமும் இல்லை. 4 இன்டர்வியூவாக வந்து என் கூட தான் இன்டர்வியூ பண்ணிகிட்டு இருக்கீங்க. என்னக்கா நீங்கள்?
ஏ பேமானி, நீ தான் என்ன கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்துக்கின்னு இருக்க, நான் வந்து உன்னை இன்டர்வியூ பண்றேன்.
ஆ சரி.
என்ன அவ்வளோ பெரிய லாடா இல்ல பிஸ்தாவா?
எங்க என் கூட இன்டர்வியூ பண்ணுறதுக்கு எவ்வளோ செலிபிரிட்டிஸ் வரிசையில் நிற்கிறாங்கன்னு தெரியுமா?
எங்க ஒரு ஈ காக்கா கூட காணோம். புறம்போக்கு பேசுறான் பாரு பேச்சு.
மேடம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொச்சையான வார்த்தைகளை பேச தவிர்த்துக்கோங்க மேடம்.
என்ன புறம்போக்குன்றது கொச்சையா? நான் இன்னும் அப்படிலாம் பேசினா என்ன பண்ணுவேன்?
சரி, அதை விடுங்க. இந்த கட்சியில் உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
என்ன காலைல குடிச்சிட்டு வந்துட்டியா? ஒளரின்னு இருக்க பேமானி. அக்காவை பார்த்தோன்னே வார்த்தை தடுங்குது பாத்தியில.
உடம்பு சரியில்லை மேடம்.
சொல்ல என்ன?
சரி, நீங்க அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ண போறீங்க?
அட்டகட்டமா இந்த இப்போ கிளம்பி போனேன். வீட்ல நாஸ்தா செஞ்சு வச்சிருப்பாங்க. அதுவும் நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு இருக்குது.
கருவாடு குழம்பா?
அதை போட்டு நல்லா வலிச்சு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்குவேன்.
ஸோ ஐயோ
தூங்கி எழுந்திரிச்சு பிள்ளைங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துலேருந்து வருமா, அதுவும் சின்னவன் பேண்டுக்கிட்டே வருவான், அவனுக்கு கழுவி விடணும். அதுக்கப்புறம் துணியெல்லாம் துவைச்சி காய வச்சுன்னு நிறைய வேலை இருக்குடா.
ஐயோ அக்கா, நான் இதை பத்தி கேட்கல. கட்சியில உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு கேட்குறேன்.
அது என்ன எனக்கு என்ன தெரியும்?
ஏக்கா உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்கக்கா. காசை ஒரு 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. உங்க மேல இருக்க பதவியில் இருக்கவங்கலாம் லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்க. நீங்க சம்பாதிக்க வேணாமா?
ஏன் நானும் சம்பாதிச்சுன்னு தான் இருக்கேன்.
எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க மாசம்?
அக்காவோட மந்த்லி இன்கம் தெரியுமா?
என்ன ஒரு 30,000 ரூபா இருக்குமா?
4.5 லட்சம்டே.
4.5 லட்சமா?
ஆ
ஓ ப்ரொடியூசர், எனக்கு சம்பளமே ஒரு நாளைக்கு 500 ரூபா 15,000 ரூபா தான்க்கா தராங்க. அக்கா லாஸ்ட் டைமே நீங்கள்
இப்ப தெரியுதா அக்கா ஏன் இவ்வளவு கூவுறேன்னு?
அக்கா உங்களுக்கே 4.5 லட்சம் தராங்கன்னா மற்ற ஒரு பெரிய பெரிய ஊப்பிகள்லாம் எவ்வளோ தருவாங்க?
உனக்கு விஷயமே தெரில.
ஆ
பெரிய பெரிய ஊப்பிங்கெல்லாம் அமைதியா போயிடுவாங்க. ஆனா அக்கா இறங்கி கூவுவான் பாத்தியா?
ஆ ஆமாம்
நான் கூவுற கூவலுக்கு தான்டா காசே.
அக்கா, உங்களை மாதிரி கூவுனா எனக்கும் நான் ஒரு மாதம் ஒரு 5 லட்ச ரூபா டர்ன் ஓவர் பண்ணிவிடுவேன் போல இருக்கே.
கிளிப்ப போறம்போக்கு பேசவே தெரில, இதுல அக்கா மாதிரி கூவ போறியன் கேள.
சரி விடுங்க. உங்கள் கட்சியிலே எந்த ஒரு அரசியல் தலைவர் வந்து உங்களை ரொம்ப ஈர்த்தாங்க? நிறைய பேர் இருக்காங்க உங்கள் குடும்ப கட்சியில்.
ம் ம்
அக்கா இருக்காங்க, சின்னவர் இருக்காரு, பெரியவர் இருக்காரு, தாத்தா இருந்தார், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ம்
யாரை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
நான் வந்து சின்னவரோட பேன் தம்பி.
ம். வேணாம்.
அதுவும் அவர் பேசுவாரு பாரு பேச்சு, ஐயோ நாள்.
அவர் எங்கக்கா பேசுறாரு? ஒன்று செங்கலா தூக்குறாரு, இல்லைன்னா ஃபோட்டோவை தூக்குறாரு, பேசவே மாட்டேங்கிறாரே.
அதான் தம்பி, நாள் பூரா கேட்கணும்னு ஆசை, அவர் தான் பேச மாட்டேங்கிறாரே, அதனால சின்னவரை பிடிக்காது.
ம். ம். விட்டா தமிழ்நாட்டோட மருமகளாகிறதுக்கு பிளான் பண்ணுறீங்களோ?
சே தம்பி, அக்காவுக்கு எவ்வளோ பேன்ஸ் இருக்காங்கன்னு தெரியும்ல.
ம்.
இப்போ நான் வாசல் திறந்து வெளியே போனேன்னு வை, ஏக்கா ஏக்கா ஒரு போட்டோ ஒரு போட்டோன்னு வந்து நிற்பானுங்க.
துரத்தி அடிப்பாங்களா?
அதுவும் இந்த இப்படி வச்சுன்னு எடுக்கிறானுங்களே, அது எடுப்பானுங்க தம்பி.
ம். அது பேர் என்ன?
என்னது இந்த போட்டோ இந்த இப்படி வச்சுன்னு எடுப்பானுங்களேடா.
அது பேர் என்ன? எந்த போட்டோ? சரிக்கா, அது பேர் செல்ஃபிக்கா.
நான் நக்கலு பண்றியா? பிள்ளைங்களோட இறக்கவா உள்ள உன் உடம்புல இறக்கிடுவானுங்க, பாக்குறியா?
வேணாங்க்கா, ஆல்ரெடி இறங்குன மாதிரி தான் இருக்குது, போதும், இறங்குனதே போதும்.
ஆ மூடினே என்ன கேள்வி கேட்கணுமோ அத்தை மட்டும் கேளு.
சரி, அடுத்த தேர்தலில் ஏதாச்சும் போஸ்டிங் கேட்க வேண்டியதானே? நீ தான் ஏரியா மாண்டா பெரிய ஆளாக தானே இருக்கீங்க, ஓட்டு போடுவாங்கல்ல.
ஏன் கேட்கல? இப்போ என்ன போன எலெக்ஷன்லயே வந்து ஏக்கா நீ எம்பிக்கு நில்லுன்னாங்க.
ஓ.
நான் தான் வந்து மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு பதவி ஒரு இது இல்லைல்ல, சரி இருக்கிற மாதிரியே இருந்து ஏரியாவாண்ட இந்த ஓல்டுஸ்லாம் இருக்காங்களே, ஓல்டுஸ்க்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நான் தான் முன்ன போய் நிற்பேன்.
ம். ஆமாம், ஓல்டு கைஸ்.
நின்று எல்லாத்தையும் சால்வ் பண்ணி விடுவேன்.
என்ன கட்ட பஞ்சாயத்து தானே பண்ண போகிறீங்க? அதை பதவியிலேருந்து பண்ணுங்க.
இல்லைடா இது என்ன கேளு.
சொல்லுங்க.
அப்புறம் இந்த லேடிஸ்ங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதனா ஏதாவது வேலை வெட்டி வேணும்னா வாங்கி கொடுப்பேன்.
ஆமாம், இராணுவ படை.
அப்புறம் இந்த மது பிரியர்கள் இருக்கானுங்களே, அவங்க ஒயின் ஷாப்பில் வாங்கி குடிக்கிறது பத்தாதுன்னு எக்கா எக்கான்னு கத்து சுற்றுவானுங்க.
நீங்க என்ன பண்ணுவீங்க?
நான் பிளாக்ல வாங்கி வித்துன்னு இருக்கேன்டா.
நல்ல வேளை, நான் கூட ஏதாவது வீட்ல எதுவும் உருவாக்குறீங்களோன்னு நினைச்சேன்.
சே சே, எங்க டாடியே நல்ல சாராயம் கொடுக்கும் போது நாங்கள் இன்னத்துக்கு கள்ள சாராயம் உருவாக்கணும்.
சூப்பர்க்கா, சூப்பர்க்கா.
அதனால இதெல்லாம் பண்ணி பண்ணி அக்கா மாசம் அப்படியே ஒரு 3.5 4 சம்பாதிக்கிறேன்டா.
ஓ! இது நீங்க சம்பாரிக்கிறது.
அதுவே போதும்.
கட்சியில இருந்து எவ்வளோ வருது?
கட்சியிலேருந்து மாசத்துக்கு ஒரு 2 பொட்டி வரும்.
ம்.
அதெல்லாம் கணக்கே கிடையாது. அப்படியே அக்கா பேங்க்ல போட்டுருவேன்.
அக்கா, நான் வேணா ஒரு ஐடியா குடுக்குறேன்.
என்ன?
உங்களுக்கு இருக்கிற திறமைக்கு நீங்க எங்கேயோ போலாம். நெறைய பேர் புதுசா கட்சி தொடங்கியிருக்காங்க. அவங்க கட்சியில போய் ஜாயின் பண்ணிடுங்க. அங்க போனா நல்லா பணம் பார்க்கலாம். நல்லா ஃபேமஸும் ஆகலாம்.
ஏ தம்பி, அக்கா வந்து இந்த ஒரு ரூபா காயின் இருக்கும் பாத்தியா, அது கூட ரெண்டா உடச்சா 50 50 பைசாவா மாறும்.
ம். ஆமா.
ஆனா அக்கா வந்து நேர்மையானவடா.
சரி.
இந்த பக்கமும் போக மாட்டா, அந்த பக்கமும் போக மாட்டேன், ஒண்டியா உட்காந்துப்பேன்.
இந்த மாரி ஆட்களுக்காக தான்க்கா உங்க கட்சி வந்து இத்தன வருஷமா நீடிச்சுட்டு வருது.
கேளு,
ம். சரிக்கா, உங்க கூட்டணி கட்சிகளுக்குள்ள நெறைய பிரச்சனை இருக்காமே! அதாவது சால்வ் பண்ணீங்களா?
உன் ஊர்ல என்ன பிரச்சனை இருக்கு?
என் வூட்ல பிரச்சனை இல்லக்கா. எல்லாம் நல்லா சுகமா எங்க வீட்ல எல்லாமே சால்வா போயிட்டுருக்கு.
அப்படியா?
ஆமா.
உன் ஏரியா வண்ட காவா அடப்பாயி தண்ணியெல்லாம் ஓடின்னு இருக்குன்னாங்க.
அது ஏரியா பிரச்சனைக்கா. என் வூட்ல நல்லா தானே இருக்கு.
உன் வீட்ல சிலிண்டர் கனெக்ஷனே வருது இல்லையா?
நான் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் யூஸ் பண்றேன். அதனால.
ஓ, இன்னும் கொஞ்ச நாள்ல கரண்டும் வராதா?
கரண்ட் வராதா? கரண்ட் வராம சமைக்க முடியாதே. வெறும் தண்ணியாச்சும் குடிச்சு வாழ்ந்துருவேன்க்கா.
தண்ணி கனெக்ஷனையும் கட் பண்ண
இது எனக்குமோ நீங்க மிரட்டுற மாரி இருக்கே.
நான் மிரட்டுறேன்னு இப்பதான் தெரியுதா உனக்கு? பேமானிய என்னை பத்தி கேளு, என் கட்சியை பத்தி கேளு. அதை விட்டு கூட்டணியில பிரச்சனையா, இதுல பிரச்சனையா, அதுல பிரச்சனையானா போட்டு தள்ளுருவேன். உனக்கு மட்டும் இல்ல, உன் குடும்பத்துக்கே பச்சை தண்ணி கூட கெடுக்க விடாம பண்ருவேன்.
எக்கா! எக்கா, அவங்க இல்லன்னா நீங்க ஜெயிக்கவே மாட்டீங்க.
ஏய், யாரா சொன்னா உனக்கு?
அப்படிதான் எல்லாம் சொல்லி அவங்களே அப்படிதான் சொல்றாங்க. மத்தவங்களும் அப்படிதான் சொல்றாங்க.
காஸ்மாலா இந்த வருது பத்தியா எலெக்ஷனு, இதுல அம்புட்டு கூட்டணியா கழட்டி விட்டு எங்க டாடி ஒண்டியா நிப்பாரு.
ஆமா. ஆ.
எல்லா தொகுதியிலும் அவரே நின்று ஜெயிப்பாரு.
எப்படி முதல்வர் மதுரை கிழக்கு, முதல்வர் மதுரை வடக்கு அந்த மாரியா?
இதெல்லாம் அந்த சில்லற பையன் சொன்னதே. எங்க தலைவர் பேசணும்லாம் அவசியம் இல்லை, நின்னாலே போதும், ஓட்டு வந்து மல் மாதிரி கொட்டும்.
ம். சரி, உங்க முதல்வர் வெளிநாடு போனார்ல, வரும்போது எதுவும் வாங்கிட்டு வந்தாரா?
ஆமா.
உங்களுக்கு எதுவும் வாங்கிட்டு வந்தாரா?
ஏன்டா நீ வேற, வீட்ல தண்ணி பிரச்சனை நிறையா இருக்கிறதுனால அக்கா 4 நாளைக்கு ஒருக்கா தான் குளிப்பேன், சரியா? சரி, கொஞ்சம் கப்ஸ் எல்லாம் வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக இந்த புஸ்கு புஸ்குன்னு அடிப்பாங்களே செண்டு, அது வாங்கின்னு வர சொன்னா வாங்கினே வரலடா.
ஆமாமாமா. என்னக்கா இப்படி பண்ணிட்டாரு?
சரி, புள்ளியோளுக்கு முட்டாயாவது வாங்கின்னு வாங்கன்னா அதுவும் வாங்கின்னு வரல.
இதெல்லாம் விடுங்க. உங்களுக்கு வாங்கிட்டு வரல. அவங்க குடும்பத்துக்கு என்ன தெரியுமா வாங்கிட்டு வந்திருக்காரு? ஒட்டக பால்ல கறந்த முட்டாய் வாங்கிட்டு வந்திருக்காராம்.
ஒட்டக பால்ல கறந்த முட்டாயா?
ஆமா.
ஏய் லூசே, என்னடா பேசுற நீ?
ஐயோ! அக்கா, அவர் துபாய் போனார்ல, அங்க ஒட்டகத்த பார்த்துருக்காரு.
ஆ ஏ பொறம்போக்கே, அவர் துபாயே போல, லண்டனுக்கும் இந்த ஜெர்மனிக்கும் தான் போனாராம். என்ன அக்காவாண்டே இது பண்றியா லூசு? அப்படியே போட்டேன்னு வையேன்.
அக்கா, நீங்க தெளிவா தான் இருக்கீங்க.
நீங்கள் அடுத்த மேட்டருக்கு வாங்க.
சொல்லு என்ன?
சரி அதெல்லாம் விடுங்க. வெளிநாட்டுக்கு போனார்ல, நிறைய கம்பெனி கிட்ட போய் முதலீடு கேட்டிருக்காரு.
ஆமா. ஆ ஆ ஆ ஈத்தாரு.
ஈர்த்துட்டு வரேன்னு சொன்னார். எதுவும் ஈர்த்தாரா? என்னத்தை ஈர்த்தாரு?
எல்லாத்தையும் ஈத்தாரு. உனிக்கின்ன எல்லாத்தையும் உன்ட்ட சொல்லணும்னு அவசியமாடா?
ஏக்கா நிறைய காசை வாங்கிட்டு வந்து என்கிட்ட சொல்ல வேணாம், மக்கள் கிட்ட சொல்லுங்க. இது மக்கள் பார்வை.
மக்கள் யாரே?
மக்கள் யார் நம்மளுக்கு ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வைக்கிறவங்களா இருக்கட்டும், உங்க தலைவரை ஜெயிக்க வைக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க தான்.
நீயும் ஓட்டு போட்டியில?
ஆ நான் ஓட்டு போட்டேன்.
ஆ நீயும் ஜெயிக்க வச்சில?
ஆனால் உங்களுக்கு ஓட்டு போடல. நான் உங்களுக்கு ஓட்டு போடல, நான் ஓட்டு போட்டேன்.
அதனால ஓட்டு போட்டியில? உனக்கே பதில் சொல்ல மக்களுக்கு வந்து நொட்டுவாங்க. பே
அக்கா எப்படியும் அலட்சியமாக இருந்தாங்கன்னா அடுத்த வாட்டி நீங்கள் டெபாசிட் கூட வாங்க மாட்டீங்கக்கா.
தெரியுமாடா உனக்கு? இப்பவே எல்லாம் ஊடு ஊடா ஸ்வீட் பாக்ஸ் போயிடுச்சு. அதனால இந்த தேர்தலில் எங்க டேடியே வீழ்த்தா ஒரு பயலும் கிடையாது. அதுவும் அக்கா இருக்கிற வரைக்கும் விட்டுருவேனாடா?
அப்படிலாம் இல்லைக்கா, இலை கட்சிக்காரங்க பூக்கட்சிக்காரங்களாம் அங்கே வந்து
ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
இங்க சூரியன் உதிச்சா மட்டும்தான் இலையா இருந்தாலும் சரி பூவா இருந்தாலும் சரி குள்ளு குள்ளுன்னு இருக்கும். இல்லைன்னு வச்சுக்க அம்பட்டும் வாடி நாரி போயிடும்டா.
ஆகா நல்லா இப்படிதான்க்கா பேசுகிறீங்க. இப்படி பேசி பேசியே வந்து மக்களை வந்து கவர்றீங்க, உங்கள் கட்சியும் கவர்ந்துட்டீங்க.
அதையும் கேட்கறதுக்கு தான் ஆளுங்க இருக்காங்கல்ல. நீயும் நல்லா இருக்க போய் தானே வந்து உட்காந்து கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கின்னு இருக்க. இல்லைன்னா இருப்பியா?
சரிக்கா, இந்த இன்டர்வியூலேருந்து நிறைய என் கூட பேசுனீங்க. ஒரு அடுத்த இன்டர்வியூலையும் இன்னொரு ஊப்பியும் கூட்டிகிட்டு வாங்க.
ஆ ஊபியா?
ஆமாம், உங்கள் ஏரியாவில் ஏதாச்சும் இருப்பாங்கல்ல.
நம்ம புள்ள இருக்கான் வாசலாண்ட தான். நீ சொன்னீன்னா குரலு குத்தா வந்து உள்ள உட்காந்துருவான். அத்த வாரம் கூட்டின்னு வரேன். அவன் எனக்கு மேல பேசுவான்டா.
ம் அவரையும் கூட்டிகிட்டு வாங்க. அவரையும் உங்களையும் வச்சு ஒரு விவாதம் நடத்துவோம். சரியா?
அவனையும் ஒன்னி வச்சா?
ஆமாம், அப்போனா தான் வந்து பார்க்குறதுக்கு நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வரேன் வரேன்.
ஓகேவா? அடுத்த கூட்டிகிட்டு வாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. நன்றிக்கா. அக்கா நன்றி சொல்லுங்கக்கா.
ஏ பேமானி, உன்கிட்ட இம்மா நேரம் பேசுனதே பெருசு. நன்றி சொல்லு பன்றி சொல்லு. ஏ கிளம்புடா.